இந்த பூமியின் சுழற்சி என்றாவது ஒரு நாள் நின்று போகும். அப்பொழுது கடல் அலைகள் நின்றுவிடும். சூரியன் மங்கிவிடும். உயிரினங்கள் பூமியிலே எல்லாம் படிப்படியாக மறைந்துவிடும். அதைத்தான் பிரபல்யம் என்கிறார்கள். பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம்தான் பிரல்யம் என்பார்கள். அப்படி பல பிரல்யங்கள் நடந்ததாக நமக்கு சான்றுகள் இருக்கிறது. எனவே எல்லாமே மாறும். மாற்றத்தை நிறுத்துவதற்கு யாராலும் முடியாது. மாற்றம் என்பது மாறிக்கொண்டே இருப்பதுதான். அதனால்தான் இந்த பூமி சுழற்சி என்றாவது ஒரு நாள் மாறும். சுற்றுவது நின்றுவிடும். கடல் அலைகள் ஓய்ந்துவிடும். தென்றல் காற்று வீசாது. உயிரினங்கள் படிப்படியாக மடிந்து போகும். அப்பொழுது என்ன இருக்கும்? பூமி இருக்கும், சுழற்சி இல்லாமல் இருக்கும். ஏதாவது வேறு ஒரு கிரகத்தோடு அந்த இழுப்பினால் மோதிவிடும், நொறுங்கிவிடும். இதெல்லாம் ஒரு அனுமானம்தான். நிச்சயமாக இது நடக்கும் என்பது உறுதியில்லை. ஆனால் நம்மால் அதை கணிக்க முடியும். எத்தனையோ சூரியன்கள் அணைந்து விட்டன. இன்று நாம் பார்க்கக்கூடிய சூரியன் எத்தனையோ பில்லியன் வருடங்களுக்கு முன்பு தோன்றியது. என்றாவது ஒரு நாள் அது ஒளியை இழக்கும். அதனுடைய உஷ்ணத்தின் தாக்கம் தணிந்து போய்விடும். இதெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய மாற்றங்கள் தான். அப்பொழுது நிச்சயமாக நாம் இருக்க மாட்டோம். ஏனென்றால் நமது வாழ்க்கை மிக குறைவு, மிக மிக குறைவு. ஆனால் வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமாக எல்லோரும் கருதுகிறார்கள். அப்படி அல்ல. வாழ்க்கைக்கும் ஒரு நியதி உண்டு. பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். அது எப்பொழுது, எந்த நேரம், எந்த இடம் என்று யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் நேற்று இருந்தவன் இன்று இல்லை. ஒரு 5 நாட்களுக்கு முன்பு ஒரு சண்டை நடந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். இன்று எல்லாம் அமைதியாக இருக்கிறது. எதிர்காலத்திலும் இப்படியே இருக்குமா என்பது நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய மாற்றம், உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களுடைய மாற்றம், கிரகங்களுடைய மாற்றம், எல்லாமே மாற்றம் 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 மாறிக்கொண்டே இருப்பதுதான்.
அதை நீங்கள் தவிர்க்க முடியுமா? உங்களுடைய வயதை குறைக்க முடியுமா? நீங்கள் இளமையாகவே இருக்க முடியுமா? முடியாது. இதைத்தான் நான் உங்களுக்கு வேறு விதமாக சொல்கிறேன். எனவே நாம் வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொண்டால் அது நமக்கு இந்த வாழ்க்கையை எளிதாக கடந்து சென்றுவிடும். வாழ்க்கையோடு இணைந்து நாமும் சென்று விடுவோம். காற்றோடு காற்றாக, தூசோடு தூசாக. இப்படித்தான் நமது வாழ்க்கை தோன்றி மறையும் பருவ காலங்கள் போல, வயது போல, உடல் நலம் போல எல்லாமே மாறிவிடும். மாற்றத்தை எதிர்நோக்கி இருந்தால் நாம் அந்த மாற்றத்தோடு போய்விட மாட்டோம். நாம் அதை உறுதியோடு எதிர்கொள்வோம். புரிந்து கொண்டால் நாம் நன்றாகவே இருப்போம். அதுதான் உண்மை.